அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நாலு மணி நேரத்தில் தனிநபர் கடன், அரசு வழங்கும் விரைவு கடன் திட்டம். வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசு விரைவாக கடன் வழங்குமா என்று சந்தேகமா? ஆம், மூன்று நான்கு மணி நேரத்துக்குள் குறைந்த வட்டியில் தனிநபர் கடன் வழங்கி வருகிறது. உடனடி பண தேவைக்கு அதிக வட்டிக்கு தனியார் செயலிகளை நாடுவதற்கு பதிலாக அரசு விரைவாக கடன் வழங்குகிறது. அரசு விரைவாக கடன் வழங்குமா என்று சந்தேகமா? ஆம், மூன்று நான்கு மணி நேரத்திற்குள் குறைந்த வட்டியில் தனிநபர் கடன் வழங்கி வருகிறது. குயிக் லோன்ஸ், எந்த ஆவணங்களும் தேவையில்லை. மோடி அரசின் நிதி அமைச்சகம் இந்த விரைவு தனிநபர் கடனை வழங்குகிறது. இந்த டிஜிட்டல் யுகத்தில் எந்த ஆவணங்களும் இல்லாமல் குறுகிய காலத்தில் அரசிடமிருந்து தனிநபர் கடன் பெறலாம். கவர்மெண்ட் லோன்ஸ், இந்த கடனை பெற அரசு வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு உங்கள் கேஒய்சியை முடிக்க வேண்டும். கேஒய்சியில் உங்கள் ஆவணங்கள் மற்றும் முந்தைய கடன் விவரங்கள் அரசுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். பர்சனல் லோன், ஆவண சரிபார்ப்பு முடிந்ததும் முப்பது நிமிடங்கள் முதல் நான்கு மணி நேரத்திற்குள் பணம் உங்கள் கணக்கில் வந்துவிடும். உங்கள் வசதிக்கேற்ப இஎம்ஐயை நீங்களே நிர்ணயிக்கலாம். இதனால் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ப கடனை எளிதாக திருப்பி செலுத்தலாம். ஆன்லைன் லோன்ஸ், ஆன்லைனில் கடன் வாங்கும்போது நம்பகமான நிறுவனங்களை தேர்ந்தெடுக்கவும். வட்டி விகிதத்தை கவனமாக பார்த்து மோசடி செய்பவர்களிடம் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட தகவலை அறியப்படாத தளங்களுடன் பகிர வேண்டாம். மேலும் உங்கள் அருகில் உள்ள கிளைகளை அணிந்து முழு தகவல்களை பெற்றுக்கொள்ளவும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.